அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. இன்றைக்கி நான் பண்ண போகிறது ஒரு பன்னீர் ரைஸ். அது ஒரு சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பன்னீர் ரைஸு கடை கடன்னு பண்ணி முடிச்சிருவோம். சும்மா சாதாரணமாக கீ ரைஸ் மாதிரி பண்ணாமல் சிம்பிளாக ஒரு பன்னீரை வீட்டிலையே செஞ்சுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சே அதை எவ்வளோ நம்ம டேஸ்ட்டாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு உங்களை நான் அழைச்சிட்டு போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவில் இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் உங்களை அழைச்சிட்டு போயிருக்க முடியாது. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ இதை ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டிருக்கேன். நம்ம கீ ரைஸு, ஜீரா ரைஸு இந்த மாதிரி வாசமாக இருக்கிறதுக்கு நம்ம ஜீரகம் போடுறது மாதிரி இந்த பன்னீர் ரைஸுக்கும் ஜீரகம் போடுவோம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நான் ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். இதில் நம்ம குடமிளகா போட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இருக்கிறத மட்டுமே இதில் போட்டு நம்ம கடகடன்னு வேலையை முடிப்போம். இப்போ இதில் கேரட்டை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காய் சேர்த்துக்கோங்க. கேரட்டு இல்லைன்னா முட்டைக்கோசு இல்லைன்னா குடமிளகா, இப்படி ஏதாவது ஒரு காய் இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட இஞ்சி பூண்டு சும்மா வாசத்துக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இல்லைனாக்கா பூண்டு மட்டும் இருந்தாலும் அதை மட்டுமே போட்டோம்னா நல்ல சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நான் பாஸ்மதி ரைஸ் தான் இப்போ நான் போடுறேன். ஒரு ரெண்டு கப்பு அளவு பாஸ்மதி ரைஸை சின்ன கப்பால் ரெண்டு கப்பு வடித்து எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியே நம்ம வடித்து எடுத்து வச்சோம்னாக்கா நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வரும் நமக்கு. அது நம்ம சூடாக இருக்கும் போதே நம்ம இதை எடுத்து கிண்டி வச்சுருவோம். இப்போ இதில் பன்னீர் வடித்து எடுத்து வச்ச தண்ணியை இதில் ஒரு ரெண்டு ஆப்ப அளவு இதில் எடுத்து ஊற்றிக்குவோம். இன்னும் நமக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், இது நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த வினிகர்லாம் நமக்கு போட்டிருக்கிறதுனால இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே உப்பு சேர்த்து வடிச்சும் வச்சுருக்கிறோம். இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட கரம் மசாலா, இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. இதில் நான் காஞ்சி எடுத்து வச்சுருந்த புதினா இலையும் கையால் கொஞ்சம் கசக்கி விட்டு இதையும் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுனாக்கா அதையும் அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம எடுத்து இந்த மாதிரி பன்னீரை எடுத்து வச்சுருக்கோமே, அந்த பன்னீரையும் இதில் போட்டுக்குவோம். நம்ம பன்னீர் இந்த மாதிரி செய்யும் போது உடையாது. அதனால தான் கொஞ்சம் லேசாக இதை பொரிச்சது மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நம்ம எடுக்கிறது. அதுக்காக ரொம்ப அழுத்தமாக பொரிச்சிட வேணாம், கொஞ்சம் சாஃப்டாக பொரிச்சது மாதிரியே இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போ கிண்டி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா சூப்பரான நமக்கு பன்னீர் ரைஸு ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே கொஞ்சம் லேசாக நெய்யை இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றி மூடி வச்சுருங்க. யாரை பார்த்தாலும் படிங்க படிங்க அப்படின்னே சொல்கிறோமே, படித்தவங்க, படிக்காதவங்க, ஏழைங்க, பணக்காரங்க, உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, யாரை பார்த்தாலும் ஒருத்தவங்க ஒருத்தங்க பார்க்குறப்ப கேட்குற மொதல் கேள்வி, புள்ள என்ன படிக்குது, உங்கள் பொண்ணு என்ன படிக்குது, எப்படி படிக்கிறாங்க, இப்படி தான் கேட்போம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது படிப்பால் ரொம்ப பெரிய இடத்துக்கு போன ஒரு கின்னஸ் ரெக்கார்டு டாக்டர் வீட்டில் தான் பார்க்க போகிறோம். இப்போ படிப்பால் அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்து பெரிய ஆளாக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் படிப்போட அருமை நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாயவரம் பக்கத்தில், அதாவது மயிலாடுதுறை பக்கத்தில் உள்ள சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் பிறந்து கொஞ்ச நாள் அங்கேயே வளர்ந்து படித்து, அதுக்கப்புறம் சென்னையில் வந்து டாக்டர் படிப்பையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் லண்டன் போய் அங்கேயும் லிவர் சம்மந்தமாக பெரிய அளவில் படிச்சுட்டு, இப்போ liver specialist Guinness record doctor Mohamed Rela இவங்க குரோம்பேட்டையில் ரெலா இன்ஸ்டிடியூட் அப்படின்னு ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கேயும் இருக்கும். அதில் லிவர் சம்மந்தமாக லிவரை மாற்றி வைக்கிறதுலேருந்து என்ன என்ன அவங்க புதுசாக கண்டுபிடிக்கணுமோ அவ்வளோயும் கண்டுபிடிப்பாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த அஞ்சே நாளான சின்ன குழந்தைக்கு அவங்க மாற்று ஈரல் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு அவங்க கின்னஸ் ரெக்கார்டில் வந்திருந்தாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் புதுசு புதுசாக என்னென்ன கண்டுபிடிக்கணுமோ, எப்படி எப்படி கண்டுபிடிக்கணுமோ அவ்வளோயும் கண்டுபிடிச்சி இப்போ சமீபத்தில் ரோபோ மூலமாக கூட வச்சு அவங்க இந்த ஆப்ரேஷனை செஞ்சிட்ருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க பெரிய ஆளாக வளர காரணம் இவங்க படித்த படிப்பு. இந்த இடத்த நான் நிறைய ஷார்ட்ஸில் கூட நான் காமிச்சிருப்பேன். இந்த வீட்டில் தான், இந்த இடத்துல தான் அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் இந்த வீட்டில் தான் நடக்கும். இங்கே வெளியில் இங்கே கெஸ்ட்டு வந்தவங்க எல்லாருமே உட்காந்து ஒன்றா சாப்பிட்ற அளவுக்கு இங்கே எல்லாமே வசதி இந்த இடத்துல இருக்கும். வீட்டு உள்ளே பார்த்தோம்னாக்கா உள்ளாரவங்களுக்கு நம்ம சொந்த பந்தம் எல்லாமே அங்கே உட்கார்ற அளவுக்கு அங்கேயும் அவ்வளோ வசதி இருக்கும். என்ன தான் வசதி, என்ன தான் இவ்வளோ பெரிய இடம் வந்தாலும் கொஞ்சம் கூட தலை கனம் அவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. யார் போனாலும் அவங்கள சிரித்த முகமாக அந்த அளவுக்கு அவங்க வரவேற்பு கொடுப்பாங்க. இந்த பணக்கார திமிரு இதெல்லாம் எதுவுமே அவங்கள்ட்ட இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப பண்பாக ரொம்ப அன்பாக நடந்துக்குவாங்க எல்லார்ட்டையுமே. இந்த மாதிரி உயர்ந்த மனுஷங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டு பிள்ளைங்களையும் இந்த மாதிரி நம்ம எப்படியாச்சும் ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமான நமக்கு ஆசை வரத்தான் செய்யும். கூடிய சீக்கிரத்தில் நானும் இதே மாதிரி ஒரு லைவில் ஒரு முக்கியமான ஒரு டாக்டரை உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருப்பேன். சில பேர் விருந்துக்கு கூப்பிடுவாங்க, ஆனால் அவங்கள கவனிக்கவே முடியாது. ஆனால் இந்த டாக்டரை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பேர் ஒரே இடத்துல கூடியிருந்தாலும் எல்லாரையும் தனித்தனியாக போய் என்ன சாப்பிட்டாங்க அப்படிங்கிற பார்க்குற ஒரே ஆளாக இருப்பாங்க இவங்க. இப்போ ரிலா இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஹாஸ்பிட்டல் உள்ளே நம்ம நிறைய ஃபோட்டோஸ் நிறையா இருக்கும். எதை பார்த்துருந்தாலும் நமக்கு ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் நமக்கு அப்படியே மாறவே மாறாது. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்டு வாங்கி கொடுத்த அந்த பொண்ணு இப்போ இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக இந்த பொண்ணு இருக்குது லண்டனில். அதுவுமே கல்யாணம் பண்ணி குழந்த குட்டிலாம் பெற்றிருக்கோம். அந்த அளவுக்கு அதோட வயசும் ஆயிடுச்சு. இதுதான் இந்த ஹாஸ்பிட்டல். இந்த மாட மாளிகையும் ராஜ வாழ்க்கையும் எங்கேருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அவங்க படித்த படிப்பு, அந்த படிப்பை கொஞ்சம் கூட அவங்க வீணாக்காமல் அதை மேலே மேலே அவங்க தன்னுடைய திறமையால் வளர்த்துக்கிட்டு இன்றைக்கி உலகத்தில் எந்த மூலையில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் நடந்தாலும் அவங்க தான் ஃபஸ்ட்டு போய் நிற்கிற அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே இறைவன் அந்த மாதிரியான ஒரு மூளையை கொடுத்துருக்க முடியாது. ஆனால் கொடுத்த வாய்ப்பை கொஞ்சம் கூட வீணாக்காமல் அதை சரியாக பயன்படுத்திக்கின்னு நம்ம எல்லாருமே நம்ம பிள்ளைங்களையும் பெரிய அளவில் இதே மாதிரி நம்ம ஆக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் சாதாரணமாக படிப்பை குறைச்சி நம்ம எடை போடாமல் நம்ம பிள்ளைங்கள பெரிய அளவில் படிக்க வைங்க. என்னோடய சின்ன வயசில் நான் கல்யாணம் பண்ணிவிட்டு நான் இருப்பேன். அதே வயசில் அவங்க வீட்டிலேருந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போவாங்க. ஆனால் அப்போது படிப்போட அருமை என் அம்மாவுக்கு தெரியல. ஆனால் என் பிள்ளைங்களுக்கு படிப்போட அருமையை காட்டி கொடுத்ததே இந்த குடும்பம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?